என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, உளுந்து வடை எப்படி போடுறதுன்றது. நிறைய பேர் கீழே கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. ஸோ 1 கேஜி அளவுக்கு எங்களுக்கு செஞ்சு காட்டுங்க அப்படின்ட்டு. ஸோ இன்றைக்கி நாம் எடுத்துருக்கிறோம் பாருங்கள், 1 கிலோ அளவுக்கு உளுந்து வடை மாவு எடுத்திருக்கோம். சரி, இது எப்படின்றது போடுறதுன்றதை நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன், வாங்க. இன்கிரீடியன்ஸ் என்னன்றதை வாங்க பார்க்கலாம். பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா வந்து சாப் பண்ணி எடுத்திருக்கோம். சீரகம், மிளகு, அப்புறம் கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை சாப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அரிசி மாவு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க 1 கிலோ மாவுக்கு. இப்போ மாவு பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருவோம். இது கூலிங்காக இருந்துச்சுன்னு வைங்களேன், வடை நல்லா பன்னு மாதிரி பெருசாக வரும். ஸோ மெயின் சீக்ரெட்டே அதுதான். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஃப்ரீஸ் பண்ணிவிடுங்க. கூலிங்காக இருக்கும்போது வடை போட்டு பாருங்கள், சூப்பராக வரும். வடை போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணியை வந்து கையில் எடுத்து நினச்சி வச்சுக்கோங்க. ஸோ பாருங்கள், வடை ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது, எண்ணெய் அதிகமாக எடுக்கலை. எவ்வளோ ஸ்மூத்னா அவ்வளோ ஸ்மூத் இருக்குது. ஸோ இந்த ப்ராசஸ் நீங்கள் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரிசல்ட் வரும்.